ஒரு விஷயத்தை தவிர்க்கணும்னு நம்ம எல்லாரும் அன்றாடம் போராடுறது எதுக்குன்னா, அது நம்ம கோபத்தை அடக்கணும் அப்படிங்கிறது தான் இல்லையா? கோபப்பட்டு ரியாக்ட் ஆனதுக்கு அப்புறம் ச்சே, என்ன இருந்தாலும் நம்ம கோபப்பட்டிருக்க கூடாது, அப்படி பேசியிருக்க கூடாது, எப்படியாவது இந்த கோபத்தை அடக்கணும், அடுத்த முறை கோபப்படாம பேசணும்னு நம்ம நினைப்போம். ஆனா அடுத்த முறையும் மறுபடியும் கோபப்பட்டுட்டு இதே தான் நினைப்போம். சிலர் இதுக்காக ஆங்கர் மேனேஜ்மெண்ட் கிளாஸஸ்க்கெல்லாம் கூட போவாங்க. இருந்தும் கோபத்தை கட்டுப்படுத்த முடியறதில்ல. அப்ப இந்த கோபத்தை எப்படி தான் கட்டுப்படுத்துறது? முதல்ல கோபம் நமக்கு ஏன் வருது? நாம நினைக்கிறது நடக்கல அப்படின்னும் போதுதான் நமக்கு கோபம் வருது. நம்ம நினைக்கிறத மத்தவங்க செய்யலைன்னா கோபம் வருது. நம்ம பிள்ளைங்க நம்ம பேச்ச கேட்கலன்னா கோபம் வரும். நம்ம கணவரோ மனைவியோ நாம் சொல்றதை கேட்கலன்னா கோபம் வரும். இந்த சமூகம் நாம் நினைக்கிற மாதிரி இல்லைன்னா நமக்கு கோபம் வரும். எந்த விதமான கோபமா இருந்தாலும் நாம நினைக்கிறது நடக்கல அப்படின்னும் பொழுது நமக்கு கோபம் வரும். இந்த உலகத்துல நம்ம ஒவ்வொருவரும் தனி மனிதர்கள் தான். நம்ம மூலமா நம்ம பிள்ளைகள் இந்த உலகத்துக்கு வந்தாலும் அவங்களும் தனி மனிதர்கள் தான். மத்தவங்களை அவங்க இருக்கிற மாதிரியே அவங்களோட ஃபால்ஸ் ஓடையே அப்படியே ஏத்துக்கிட்டோம்னாவே அது போதும், கோபம் நமக்கு வராது. நம்ம நினைக்கிற மாதிரி அவங்க நடக்கணும் அப்படிங்கிற அந்த எதிர்பார்ப்பை விட்டுட்டு அவங்கள அப்படியே அக்செப்ட் பண்ணாவே போதும், கோபம் வராது. ட்ரை பண்ணி பாருங்க. கோபம் வரலைன்னா நம்ம வேறு விதத்துல நிதானமா நம்ம விளக்கத்தை எடுத்து சொல்லலாம், அவங்கள புரிய வைக்க முயற்சிக்கலாம். ஆனா முன்கூட்டியே கோபம் வந்துருச்சுன்னா அது தேவையில்லாத ஒரு வாக்குவாதத்துல தான் போய் முடியுமே தவிர நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படிங்கிறத புரிய வைக்க முடியாமலே போயிடலாம். அடுத்து கோபத்தை கட்டுப்படுத்த ஒரு முக்கியமான வழி என்னன்னா, நம்ம பிசிக்கல் எக்ஸசைசஸ் செய்யறது, ட்ரெட்மில் அல்லது வெளியில ஓடுறது, சூரிய நமஸ்கார் பண்றது, டான்சிங், இந்த மாதிரி பிசிக்கல் ஒர்க் அவுட் பண்ணும்பொழுது நம்ம உடம்பு டயர்ட் ஆகும் இல்லையா? அப்ப நமக்கு கோபம் வராது. மூன்றாவது மூச்சு பயிற்சி மற்றும் தியானம். மூச்சு பயிற்சி பண்ணும்பொழுது நம்ம மனசுல இருக்கிற stress and negative emotions clear ஆகும். தியானம் தொடர்ந்து பண்ண பண்ண நம்ம மனசு அமைதியாகும். நம்ம கோபத்தோட ஃப்ரீக்குவென்சி அண்ட் இன்டென்சிட்டி நாளடைவுல கொஞ்சம் கொஞ்சமா குறையும். உதாரணமா நீங்க ஒரு நாளைக்கு மூணு தடவை கோபப்படுறீங்கன்னா, நீங்க தியானம் செய்ய செய்ய ஒரு நாளைக்கு மூணு தடவையிலிருந்து ஒரு மாசத்துக்கு மூன்று தடவையா உங்க கோபம் குறையும். இதுதான் ஃப்ரீக்வன்சி. இன்டென்சிட்டி அப்படின்னா நம்ம கோபத்தோட தீவிரம், அதுவும் குறையும் நீங்க தியானம் பண்ண பண்ண. சோ முதல்ல ஒரு அவேர்னஸ், எல்லாரையும் அப்படியே அக்செப்ட் பண்ணிக்கிறது, நாம நினைக்கிறத மத்தவங்க பண்ணணும் அப்படின்னு எதிர்பார்க்காம இருக்கிறது. இரண்டாவது பிசிக்கல் எக்ஸசைசஸ் மற்றும் மூன்றாவது மூச்சு பயிற்சி, தியானம் தொடர்ந்து செய்யறது. இது மூணும் செஞ்சாவே போதும், நம்ம கோபம் அடங்கும், நம்ம பேச்சை கேட்கும். உப்பு போடுற மாதிரி சிறிதளவு தேவையான இடத்துல நம்ம கோபத்தை சேர்த்துக்கலாம். இதனால உறவுகள் மேம்படுவது மட்டும் இல்லாம நம்ம ஆரோக்கியமும் நல்லா இருக்கும். நன்றி.